நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி எத்தனாம் தேதி, பதினாறாம் தேதி. இன்றைக்கு ஒரு முக்கியமான விடயம் ஒன்றால், இன்றைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வந்து தைப்பொங்கல் விழா கொண்டாடுறார். அதே நேரம் மக்கள் போய் கைலாக கொடுக்கிறார்கள், எல்லாம் கொடுக்கிறார்கள். ஆனால் யாழ்ப்பாணத்தில் வலிவடக்கு என்ன நிலைமையில் இருக்குன்றதை ஒரு கப் பார்ப்போம். எங்கண்ட காணிகள் என்ன நிலையில் இருக்கிறது என்பதை ஒரு கப் பார்ப்போம். இவ்விடத்தில் தெல்லிப்பளையால் வந்தால் இதில் நீங்கள் பார்க்கலாம் இந்த இடங்கள். அண்மைய தினத்தில் கிட்டடியில் இவ்விடத்தில் இது போட்டிருக்கு. நம்ம இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க எங்களுடைய க வீடுகள் பழங்காலத்து பழைய காலத்தில் அந்த நேரத்தில் எங்கண்ட ஆக்கள் இருந்த வீடுகள் தான் இவை. இதில் ஆமி கேம்புகள் அடிச்சு இதில் சகல வீடுகளும் வந்து எங்கண்ட வீடுகள் தான் இது. இதில் இருந்த மக்கள் எல்லாம் வெளிநாட்டுக்கு போயிட்டு நாங்கள் போயிட்டு நம்ம நினைக்கிறோம். இதில் பழைய வீடுகள் அப்படியே இருக்கிறது. ஸோ இந்த வீடுகள் அப்படியே தான் இருக்கிறது. ஜனாதிபதி சொன்னார் எங்களுக்கு வந்து என்னென்றால், நாங்கள் காணியெல்லாம், அதாவது வந்து மக்களின் காணிகள் எங்களுக்கே தான், மக்களின் காணிகள் மக்களுக்கே போகணும் என்று எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருந்தார். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க இந்த காணிகள் திரு மறுபடியும் எல்லை போடப்பட்டிருக்கிறது. வலிகாமம் வடக்கு இந்த தெல்லிப்பளை ரோட், தெல்லிப்பளையிலேருந்து நான் நினைக்கிறேன் சிறுவிழான் போகிற ரோட்டை நினைக்கிறேன். சிறுவிழான் போகிற ரோட்டு இல்லை, குப்புலான் போகிற ரோட் ரோட்டை நினைக்கிறேன். எனக்கு இந்த ரோட்டு எதுன்னு தெரியலை. பட் தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டலை தாண்டி வரும்போது இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், பழைய பஸ் ஸ்டாண்ட் ஒன்று இருக்குது. அதில் இவ்வளவு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் இல்லை, கிலோமீட்டர் கணக்காக பாதைகள் ஜனாதிபதியால் பிடித்து வைக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் உண்மை. இதில் எங்களுடைய மக்கள் யாருமே இல்லை. முழுக்க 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 கையகப்படுத்தப்பட்டிருக்கிறது. வடக்கு மாகாணத்தில் சர்வதேச தரத்திலான ஒரு இதை என்னத்தை சர்வதேச தரத்திலான ஒரு விமான நிலையம் ஒன்றை அமைக்க போகிறோம் என்ற போர்வையில் இந்த காணிகள் வந்து கையகப்படுத்தப்பட்டிருக்கிற நீங்கள் பார்த்தா தெரியும். இதில் தூர பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய பண்டடித்து பங்கர் அடிபட்டு பண்டடித்து அதில் கேம்புகள் அடித்து இப்போது இயக்கமும் இல்லை, பிரபாகரனும் இல்லை, பொட்டமானும் இல்லை. ஆனால் இந்த இடங்கள் அப்படியே தான் இருக்கிறது. ஸோ இந்த விடயங்கள் தொடர்பாக பல தடவை நான் பாராளுமன்றத்தில் அந்த கொமிட்டி கொமிட்டின்னு எங்களோட இளங்குமரன் அவர்கள் சொல்லுவார், கொமிட்டி கொமிட்டியில் வந்து கதையுங்கோ, கொமிட்டியில் வந்து கதையுங்கோன்னு. அண்மையில் பாதுகாப்பு தொடர்பான கொமிட்டி நடந்தது. அதாவது வந்து குழு கூட்டம், பாதுகாப்பு துறைசார் அமைச்சு கூட்டம் நடந்தது. அதில் நான் போயிருந்தேன். அதில் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஸ்ரீதரனோ அல்லது கஜேந்திரகுமாரோ சமூகம் அளித்திருக்கவில்லை. நான் போயிருந்தேன். நான் போயிருந்த போது இவை தொடர்பாக கதைக்கப்பட்டது. இதுதான் எங்களுடைய காணிகளுடைய நிலைமை. எங்களுடைய காணிகள் எங்களுடைய பரம்பரை பரம்பரையாக பாட்டன் பூட்டிகள் பூட்டன் இருந்த கால காணிகள் இப்போது அவர்கள் வச்சிருக்கிறார்கள். ஆனால் அரசாங்கம் சொல்கிறது வலிவடக்குல பலாலியில தாங்கள் மிகப்பெரிய ஒரு சர்வதேச விமான நிலையம் ஒன்றை கட்ட போகிறார்கள். நான் நினைக்கிறேன், நான் பிரான்ஸுக்கு போயிருந்தேன், நான் ஜெர்மனுக்கு போயிருந்தேன், நான் மேபி போகாத இடமே இல்லை நினைக்கிறேன். டென்மார்க் போயிருந்தேன் நான், ஸ்வீடன் போயிருந்தேன் நான், சுவிட்சர்லாந்து போயிருந்தேன் நான். எங்கேயுமே இருக்கிற சர்வதேச விமான நிலையம் வந்து இந்த யாழ்ப்பாணத்துக்கு பிடிச்சி வச்சிருக்கின்ற காணிகள் என்ற அளவில் இல்லை, அதை விட பயங்கர பெருசாகத்தான் இந்த காணிகள் பிடித்து வைக்கப்பட்டிருக்கிறது. பயங்கர பெருசாக இந்த காணிகள் பெரிய மக்களுடைய பெரிய நிலப்பரப்பு வந்து பிடித்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் நிலைமை. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், எங்களுடைய ஆமிக்கார் விவசாயம் செய்கிறார்கள். இதுதான் எங்களுடைய ஜனாதிபதி, அவர்களுக்கு என்ன பேர், அனுரகுமார திசாநாயக்க, அதே நேரத்தில் எங்கண்ட அமைச்சர் சந்திரசேகர், அமைச்சர் எங்கண்ட அமைச்சர் மாதிரியே நடந்து கொள்கிற இளங்குமரன், எப்பயாவது அரசியலுக்குள்ள வந்து வண்டியை தூக்கி கொண்டு வந்து வரணுமென்று வந்து எங்களோட குழந்தை பிள்ளை ரஜீவன், இவர்கள் எல்லார்ட்டையுமே நான் இதை கேட்குறேன். இது வந்து பொதுமக்களுடைய காணிகள். பொதுமக்களுடைய காணிகளில் இங்கே இவர்கள் என்ன செய்கிறார்கள்னு சொன்னால், ஆமிக்கார் விவசாயம் செய்கிறார்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இதில் ஒரு நாளுமே நீங்கள் சொல்ல இயலாது இது வந்து எதுக்காக பிடிச்சி வச்சிருக்கிறோம். ஒரு நாளுமே சொல்ல இயலாது நீங்கள் அபிவிருத்திக்காக பிடிச்சு வச்சிருக்கிறோம். இன்றைக்கு ஜனாதிபதி அவர்கள் வந்து பெருமளவான மக்கள் போய் பார்த்துருக்கிறீங்க, கைராக கொடுத்துருக்கிறீங்க. உங்களுக்கு இன்றைக்கு அண்மையில் கொக்கியில் ஒரு அன்னை ஒரு ஆள், நான் பேரை சொல்லலை, பேரும் தெரியாது, அவர் சொன்னார் ஆமிக்கார் சாப்பாடு, ஆமிக்கார் இல்லை, ஜனாதிபதி வந்ததுக்கு சாப்பாடு கொடுத்தாங்க டாக்டர், ஹேண்டில் ஒரு சாப்பாடும் கொழுவி இருக்கிறது. ஸோ அந்த நிலைமையில தான் நாங்கள் இருக்கிறோம். அந்த நிலைமையில தான் ஜனாதிபதியை பார்க்க போய் சாப்பாடு ஒன்று கிடைச்சதாக அதை வேண்டிக் கொண்டு வீட்டை போகிற நிலைமையில தான் நாங்கள் எங்களுடைய சமூகம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், எக்கச்சக்கமாக அந்த அதில் அங்கால வந்து மரவள்ளி தோட்டம், மரவள்ளி வச்சிருக்கிறார்கள். தூரம் உங்களுக்கு பார்த்தா தெரியும், மரவள்ளி வச்சிருக்கிறார்கள். இதெல்லாம் பத்த பிடிச்சு போயிருக்கிறது. இதுதான் எங்களுடைய மக்களுடைய உண்மையான காணி பிரச்சனை. இதை நீங்கள் கதைச்சிங்கன்னா நானும் போராடுறதுக்கு வருவேன் தாராளமாக. இந்த இதில் போட் போட்டு இருக்கிறது ஜா யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் என்று சொல்லி, இந்த யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் என்று சொல்லி, இதுக்குள்ள விமானம் எங்க ராசா ஓடுது எனக்கு தெரியல. யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் என்று ஜஃப்னா இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் என்று போடப்பட்டு, இவ்வளவு கேவலமான ஒரு விமான நிலையத்தில் உலகத்தில் எங்கேயுமே பார்க்கல. அது இவ்வளவு கேவலமான அசிங்கமான விமான நிலையம் உண்டு உலகத்துல நீங்க எங்கேயுமே பார்க்க மாட்டீங்க. அவ்வளவுதான் எங்களுடைய தமிழன் விமல் ரத்நாயக போன்ற பக்காளிகளிடம் நான் இதை கேட்க விரும்புகிறேன். இந்த பிக்காளிகள் பிக்காளிகள் என்ன சொல்லுவோம், பக்காளிகள் என்று மாறி சொல்லி போட்டேன், பிக்காளிகளிடம் கேட்க விரும்புகிறேன். இதுதான் ஒரு சர்வதேச விமான நிலையமா?
ஒரு உதாரணத்துக்கு சும்மா ஒருக்கா கேட்கிறேன் நான். இதைத்தான் உங்களோட ஊரில் சர்வதேச விமான நிலையம் என்று அழைப்பார்களா? இங்கே இதுக்குள்ள தான் இருக்கிறது எங்களுடைய மக்களுடைய வீடுகள். இந்த இதுதான் உண்மை. இதுக்கு போராடுங்கோ, நில மீட்பு போராடணும் போராட்டம் என்று சொல்லி போராடுங்கோ, உண்ணாவிரதம் இருங்கோ. நான் வந்து முதலாவதாக இருக்கிறேன். உங்களுக்கு முதல் உங்களுக்கு முதலாவதாக நான் வந்து இருக்கிறேன் இந்த காணிகளை விடுவிக்க சொல்லி. அண்மையில ஜனாதிபதியில கேட்டிருந்த போது ஜனாதிபதி சொல்லியிருந்தார், தாங்கள் இப்போ ஒரு ஸ்டடி பண்ணி கொண்டிருக்கிறார்களாம். அதாவது வந்து என்ன நடத்தலாமா நடத்தலாதுண்டு சர்வதேச விமான நிலையம் ஒன்றை நடப்பேன். நான் சொன்னேன், ஐயா கட்டுநாயக்க தவிர, கட்டுநாயக்காவும் நட்டத்துல ஓடுது, கட்டுநாயக்க தவிர சகல விமான நிலையம் நட்டத்துல ஓடுது ஐயா. ஓம் அது எனக்கு தெரியும் என்று சொல்றார். ஏன்னாண்டா அதுக்குரிய ப பதில பிமல் ரத்நாயகம் சொல்லியிருக்கிறார். எவ்வளவு மில்லியன் ஒரு வருஷத்துக்கு, நான் நினைக்கிறேன் ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட நானூறு அஞ்சூறு ஆயிரம் மில்லியன் நட்டத்துல தான் இந்த விமான நிலையங்கள் ஓடிக்கொண்டிருக்குது. ஆனா இங்க பாருங்க உங்களோட பழைய மக்கள் இப்படித்தான் உலகத்துல எங்கேயாவது இப்படி விமான நிலையம் பார்த்துருக்கீங்களா இவ்வளவு கேவலமா? இந்த பழைய மக்களோட வீடுகள் காணிகள் எங்கேன்னு தெரியாது. அதுக்குள்ள சின்ன சின்ன நாய்க்கூடு மாதிரி ஆமிக்கூடுகளையும் அடிச்சு வச்சுக்கொண்டு இப்போ சில பேர் சொல்லுவீங்கன்னா, அப்போ தையிட்டி விகாரையை கேட்கிறாய், இந்த இந்த வீடுகள் இது எங்களுடைய பொதுமக்கள் தையிட்டி விகாரையை இடிக்க வேணாமென்று சொல்றாய், அப்போ ஏன் இதை பற்றி கதைக்கிறாய்? நான் வெரி ப்ராக்டிக்கல். இந்த விடயங்கள் வந்து நான் இந்த விடயத்தில் வெரி ப்ராக்டிக்கலாக இருக்க ஆசைப்படுறேன். ஏனெண்டா இந்த காணிகளில் ஒரு அபிவிருத்தியும் அவங்க செய்யலை. இந்த காணிகள் வெறுமனே பிடித்து வைக்கப்பட்டிருக்கிறதே ஒழிய, இராணுவத்தால பிடித்து வைக்கப்பட்டிருக்கிறதே ஒழிய, இந்த காணிகள் ஒருபோதுமே அபிவிருத்திக்காக பயன்படுத்தப்பட்டதோ அல்லது வடக்கு மாநிலத்தில் இந்த பெரிய, நான் நினைக்கிறேன் ஜெர்மன்ல இருக்கிற பிராங்க்ஃபர்ட் விமான நிலையத்தை விட பெரிய விமான நிலையம் தான் இவர்கள் இதுல கட்டணும். இதுல மக்களுடைய இந்த இந்த சனமெல்லாம் பாவம் ரோட்ல இருக்கு. இந்த வீடுகள் இந்த வீடுகளை பார்க்கல எப்படி நெஞ்செல்லாம் பத்தி எரியும். இந்தா இந்த வீடுகளை பார்க்க எப்படி நெஞ்செல்லாம் பத்தி எரியும். இது கடை, ஒவ்வொருத்தட்ட கடை, ஒவ்வொருத்தட்ட வீடுகள். தையிட்டி மயிலிட்டியில மக்கள் வாழ்ந்த இடம். ஜோதிச்சு பாருங்கோ, இதுல பார்க்கல எப்படி பத்தி எரியும். இதுகளை நான் ஒருபோதுமே சொல்றேல போராட வேணாம். இது போராடி தான் எடுக்கணும். நாங்க போராடுவோம், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. போராடித்தான் இந்த காணிகள் எல்லாத்தையும் நாங்கள் திருப்பி மறுபடியும் பறிச்செடுக்கணும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா இதையும் போராடி தையிட்டிய உடையும் என்று சொல்லிக்கல, அது அரசியலா போயிடும். அதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்றேன், இதுல அரசியல் இல்லை. இது தனியே மக்களுடைய வாழ்வாதாரம், மக்களுடைய அன்றாட வாழ்க்கை தொடர்பான இந்த இதுல பார்த்துருக்கீங்கன்னு சொன்னால் இதுல ஒரு பாதை ஒன்று விட்டுருக்காங்க. மயிலிட்டி வடக்கு கலைமகள் மகாவித்யாலயம் காங்கேசந்துறை. இந்த ஸோ அந்த வித்தியாலயத்துக்கு மட்டும் பாதையை விட்டுருக்கணும் முள்ளுக்குள்ள. இந்த ரோட்டுகள் இப்போ தான் போடப்படுது. இதுக்குள்ள ஆர்மி கேம்ப். இதுதான் எங்களுடைய மக்களுடைய நிலைமை. இந்த ஆமிக்காரர் நிற்கணும். ஹலோ தம்பி கோமத, கொந்தாய் கொந்தாய் வச்சிருங்கடா, வச்சிருங்க வச்சிருங்க. அடிபட்டு தோத்து போனோம், இனி நாங்கள் ஒன்றும் செய்யலை. அது கோமதம் வந்து வீடு எடுத்துக்கணும், கோமதம் வந்து வீடு இருந்தால் இது ஒரு ஆளோட வீடு, இது ஒரு ஆளோட வீடு. இதுக்குள்ள நான் என்னுடைய காணி வீடுகள் இருந்தால் நான் பார்த்து கொண்டிருக்க மாட்டேன். இந்த உள்ளுக்குள்ள ஆர்மி கேம்ப் தான் கட்டி வைத்திருக்கிறார்கள். அந்த ஆர்மி கேம்ப் தான் கட்டி வைத்திருக்கிறார்கள். இதுக்குள்ள ஆமிக்காரன் தான் இருக்கிறான் முழுக்க. இது ஒன்றும் வடக்கு மாகாணத்தில். இதுதான் உங்களோட சர்வதேச விமான நிலையமையா தம்பி இளங்குமரன், தம்பி ரஜீவன், என்ன பேர் ஐயா பவானந்த ராஜா, தம்பி சி தம்பி அண்ணே அண்ணே அமைச்சர் சந்திரசேகர். இதுக்கு பேர் தான் ஐயா உங்களோட ஊர்ல விமான நிலையமே ஐயா? எனக்கு தெரியல. இதுதான் உங்களோட ஜனாதிபதி இந்த பொது பொது சனத்தின் வீடுகள், சரிதானே? பொதுமக்களுடைய வீடுகள். ஆமிக்காரன் சமைச்சு சாப்பாடு கொண்டு போறான், அந்த சாப்பாடு கொண்டு போறான். இதுதான் உங்களோட அபிவிருத்தியா ராசா? உங்களுக்கு நாங்கள் நொட்டுறது இதுக்காண்டு தான். ஏனென்றால் வெக்கம் மானம் ஒரு அம்மா தமிழ் அம்மாவினுடைய பாலை குடிச்சு வளர்ந்துருந்தா உடுப்பு இல்லாம தெரியுங்கடா. இப்போ பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லவே வெக்கப்படுங்க. ஏனண்டா பத்தாவது ஃபீல்டு என்னடா இன்ஜினியர் ரெஜிமெண்ட், பத்தாவது ஃபீல்டு இன்ஜினியர் ரெஜிமெண்ட் கட்டியிருக்கீங்க. இந்த இதெல்லாம் பொதுமக்களுடைய காணி. இதுக்குள்ள எங்கடா பிளான் ஃப்ளைட் வந்து லேண்ட் ஆக போகுது? ஆ இதில் எங்கே ஃப்ளைட் வந்து லேண்ட் ஆக போகுது? எனக்கு நான் கேட்கறது மட்டும் பதில சொல்லுங்க. இது தனியாக ஆர்மி கேம்ப், தனியாக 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 ஒரு ஆர்மி கேம்ப். இதில் ஒருபோதுமே ஃப்ளைட் வந்து லேண்ட் ஆக போகிறதும் இல்லை. இதில் வாழ்க்கையில் இந்த காணியை நீங்கள் விட்டு கொடுக்க போகிறதும் இல்லை. வெக்கமான ரோசம் இந்த இன்றைக்கு கனவேர் போய் அநுரகுமார நாயக்கோட உள்ளுக்குள்ள புத்தவியாரையெல்லாம் காட்டிட்டாங்க. இந்தா அந்த புத்தவியார் அதில் நாலடிக்கு நாலடி விட்டு போட்டு மிச்சம் முழுக்க உடைக்கணும். நாலடிக்கு நாலடி அதை கட்டினதை உடைக்கல, அதுதானே கட்டினதை உடைக்கலாண்டா அவங்க நாளை ரோட்டில் வெட்டுவாங்க எங்களுக்கு. அந்த நிலைமையில அங்கே இனம் இருக்குது. ஆவே இதுதான் ஆமிக்காரன் தான் முழுக்க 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 ஆர்மி கேம்ப். இதுக்கு பேர் தான் ராசா விமான நிலையமா தம்பி இளங்குமரன்? உங்களுக்கு இது விளங்காது. என்னடா நீங்கள் ஓ லெவல் ஏ லெவலுக்குமே அதுக்கு மேலேயுமோ தெரியல எனக்கு. உங்களுக்கு இது விளங்காது. ரஜீவன் எம்பி இதுதானா ஐயா உங்கள்ட இந்த இதில் தான் நான் இதைத்தான் போன முறை நான் ஜனாதிபதி இதே விடையிலாதண்டு. இது ரோட்டுன்ற மற்ற பக்கம் மிலிட்ரி போலீஸின் ஒரு ஒரு பெரிய சமூகத்தின் காணியையே எடுத்து வச்சுக்கொண்டு, சரிதானே, ஒரு சமூகத்தின் பெரிய காணியே எடுத்து வச்சுக்கொண்டு இதுக்குள்ள இவ கட்டியிருக்குன்னா பெரிய ஒரு உல்லாச புரி, சரிதானே? ஆமிக்காருக்கு வந்துறாங்கிறதுக்கு அந்த தூரத்துல பார்த்தா தெரியும் உங்களுக்கு.
ஆமிக்காரர் வந்து இறங்கி என்ஜாய் பண்ணி கூத்தடிக்கிறதுக்கு இதுக்குள்ள கட்டி இருக்குன்னா பெரிய உல்லாசபுரி. இந்தா ஆமி குவார்டர்ஸ். சரிதானே? இது ஒரு ஒரு சமூகமே வாழ்ந்த இடம். இதுக்குள்ளதான் அந்த சமூகத்தின் கொமாண்டர்ஸ் பங்களு. இந்த அடகு கொமாண்டோஸ் பங்களோ ஆட்ட ஆட்ட இதுல ஆட்ட ஆணியில கட்டி இருக்கிறீங்க இந்த பங்களோவை. இளங்குமரன் சும்மா அவங்க போய் நக்காம ஜனாதிபதியோட இதுக்கு பயில சொல்லுங்க. சரிதானே? வந்திருக்கிற அனுரகுமார நாயகிட்ட இதுக்கு பயில சொல்லுங்க. இந்த கொமாண்டோஸ் பங்களா சனத்தின் காணியில இருநூற்றி ஐம்பத்தி மூன்று இருநூற்றி அறுபத்தி மூணு குடும்பத்தின் காணியில இந்த பெரிய கொமாண்டோஸ் பங்களா ஆட்டி இருக்கு. இதுக்கு பயில சொல்லுங்க ராசா. நாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம், அபிவிருத்திக்கு சப்போர்ட் பண்றோம். உங்களோட டிசிசி மீட்டிங்களுக்கு வந்திருந்து உங்களோட நல்ல விஷயங்களுக்கு சப்போர்ட் பண்றோம். ஆனா உடுப்பு இல்லாம தெரியுங்கடா நீங்கெல்லாம். விளங்கியல, இதுக்கு மேல கதை கேளாது, வசனம் வரையில. இந்த இந்த காணி இவ்விடத்துல தான் ஒரு சமக்கால இருந்தது, ஒரு சவக்கால இருந்தது. இந்த சனம் இப்போ கூட தன்னை அம்மா அப்பா செத்தா கொண்டே விடுறதுக்கு கொண்டே எரிக்கிறதுக்கு இந்த சவக்காலே இந்த காணியை விடலாம். இந்த காணியில ஒன்றுமே இல்லை. அக்கறை கடற்கரை அக்கறை பீச் கிடக்கு. இந்த காணியை விடலாம். இந்த காணிக்குள்ள ஒன்றுமே இல்லை, வெறும் பத்தை தான் பிடிச்சு போயிருக்கு. ஆனா இதை கூட விடாம வச்சிருக்கிறாங்க. இப்ப எனக்கு கேட்கறதுக்கு விளங்கல இளங்குமரன் போன்றார்கள். பதில சொல்லுங்க இதுக்கு. இதுதான் நீங்க ஜனாதிபதி இந்த பின்ன ஜனாதிபதிக்கிட்டே போய் கூ அடிக்கிறீங்களா, கை கொடுக்க எங்கள்டா ஜனாதிபதி, அப்பே ஜனாதிபதி I love you என்று திரியிறாக்கள். இந்த காணிகளுக்கு தேவை செய்து பதில் சொல்லுங்க. இந்த காணி முழுக்க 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 எங்கண்ட தமிழ் சனத்தின் பூர்வீகமா நாங்க வாழ்ந்த காணி, உறுதியோடு இருக்கிற வாழ்ந்த காணி. இதுக்கு பதில சொல்லுங்க நீங்க. இதுக்கு பதில சொல்லி போடுறா சார். இது இந்த இந்த பெரிய இடத்தை நான் அன்றைக்கு வரைக்கும் ஜோதிச்சுனா எடுக்கணுமா, தொடக்கத்துல இருந்து எடுக்கணுமாண்டியா முன்னுக்கு நிறுத்திட்டு வரேன். இந்த பெரிய இடத்தை இந்த முழுக்க முழுக்க பத்தி அடிச்சு போய் ஆமிக்காரன் வந்து வட்டி கொண்டிருக்கான். இந்த பெரிய இடத்தை நீங்கள் ஒரு சர்வதேச விமான நிலையம் கட்டினீங்கடா நான் நான் தூக்கு போட்டே சாவனடாப்பா. இந்த பேர் இந்தா இதெல்லாம் சனத்திட்ட வீடுகள், சனத்திட்ட காணிகள் முழுக்க முழுக்க ஆமிக்காரன் தான் இருக்கிறான் இதுல. சரிதானே? இந்த அனுமதியின்றி இந்த ஓட்டையும் வாசிங்க இளங்குமரன், கரண்ட் பில் அடிக்காம இதையும் வாசிங்க. அனுமதியின்றி உட்செல்லுதல் மட்டுமே தரித்து நிற்றல் தடை செய்யப்பட்டுள்ளது. Trespassing no no trespassing no loitering. அடே எங்கண்ட காணிக்கல வந்திருந்து கொண்டு எங்களை ட்ரெஸ்பாசிங் போட்டு போட்டிருக்காண்டாப்பா போட்டு. இதே தான் தையிட்டி விகார நிலையம். ஆனா கட்ட விட்டதும் கொண்ட கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். இப்ப அது கோயில் என்றபடியா, அது புத்த விகாரம் என்றபடியா தான் நான் சொல்றேன். அதை உடைக்க கேட்டா சிங்கள சனம் எங்களுடைய மறுபடியும் ஒரு இனப்பிரச்சனை வருமன்ற ஒரு பயம் உண்டு மட்டும்தான். பயமடாப்பா பயம், உண்மையாவே இனப்பிரச்சனை வருமன்ற பயம். கஜேந்திரகுமார் ஓடிடுவான், கட்டக்கழுத்தன் ஓடிடுவான், நானும் உங்களோட ரெண்டு செத்து போயிட்டு வேண்டாம். இந்த இதுதான் இந்த இடத்தை தான் உங்களுக்கு முக்கியமாக காட்டணும். முழுக்க தென்னந்தோட்டம் வச்சிருக்காங்க ஆமிக்காரன், சரிதானே? இதுல முழுக்க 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 தென்னந்தோப்பு வச்சிருக்கிறாங்க. இதுக்குள்ள பிளா இல்ல, இதுக்குள்ள அஹ், வந்து ரங்கவும் மாட்டுது ஃப்ளைட், இதுக்குள்ள வந்து ஃப்ளைட் ஏறவும் மாட்டுது. சரிதானே? அது மட்டும் இல்லை, இந்த இவ்விடத்துல அங்கால அது நேர போனால் அங்கால இதான் நினைக்கிறேன். அங்கால இதில் அங்கால சரியா, இதில் ஆமிக்காரண்ட கடை பிரேசவ அனுமதி கொடுத்துறீங்களா தம்பி? ஆமிக்காரண்ட கடை, ஆமிக்காரண்ட ரெஸ்டாரண்ட். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க ஆமிக்கார தான் இருக்கணும். இதில் மிலிட்ரி, முழுக்க மிலிட்ரிக்கார தான் இருக்கணும். அவே தான் அஹ், இந்த இதில் முழுக்க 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 அவையிட தான். මේ බෝඩ් එක දාලා තියෙනවා high security zone notice කියලා. Uh, this road run through the Palali Army Cantonment area, a high security zone. All passengers using this must be strictly adhere the following guideline. The road is open from six a m to seven p m only. Do not stop or attempt to make turns along the route. Photography and video recording are strictly prohibited in this zone. Pedestrians are not allowed to walk along this road. Only light vehicles are permitted to use this road, except for passengers transport buses. Maximum speed limit is forty kilometers per hour. Drivers and all other passengers must carry their I Ds and other relevant document at all time. මේ ඇවිල්ලා මම ඇවිල්ලා පාර්ලිමේන්තු මන්ත්‍රී කෙනෙක්. මම මට මේක අරන් දාන්න බැරිද? මේ බෝඩ් එක දාන්න බැරි නම් මම මේක දානවා යවනවා මේක. ඔබතුමා ඇයි කිව්වේ මේ මට වීඩියෝ කරන්න එපා කියලා? உள்ள தனிய அஹ், அதாவது மறைச்சவர் என்ன, அந்த முழு வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதில் தனியாக இதுக்குள்ள தென்னந்தோட்டம் தான் இருக்குது. இதுக்குள்ள நான் இந்த வீடியோ எடுக்கிறது பாராளுமன்றத்தில் சப்மிட் பண்ணணுமென்றதுக்காகவும் மற்றது இதை பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தணும் சர்வதேச ரீதியில் எங்கண்ட காணிகளை வச்சுக்கொண்டு இவ என்ன செய்யணும்ன்றதை சர்வதேச ரீதியில் காட்டணுமன்றதுக்காக மட்டும்தான். மற்றபடி பிரச்சனை பட வேணுமென்று இல்லை. ஆனால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக போய் என்னால் கூட இருக்கிற நிலைமை எப்படி இருக்குன்னு பார்த்து பொதுமக்களுக்கு தெரிவிக்கலாண்டா ஜனாதிபதிக்கு போய் இன்றைக்கு ஜிங்கா அடிக்கிறாக்களுக்கு இது சமர்ப்பணம், இந்த வீடியோ சமர்ப்பணம். என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயத்துக்கு நான் சப்போர்ட் பண்ணேன். இதில் நூறு வீதம் தனிய இது சனத்தின் காணி அவ்வளோ. இதில் ஒரு இதுவும் கட்ட போகிறதும் இல்லை, ஒரு சர்வதேச விமான நிலையம் கட்ட போகிறதும் இல்லை, நீங்கள் சர்வதேச ஆஹ், துறைமுகம் கட்ட போகிறதும் இல்லை, வடக்கு அபிவிருத்தி செய்ய போகிறதும் இல்லை. தனியாக நூறுக்கு நூறு வீதம் சரிதானே? இது நூறுக்கு நூறு வீதம் இவர்கள் செய்கிறது வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய கேவலமான ஒரு வேலை. எங்கட அனுரகுமார நாயக்கண்ட அரசாங்கம் வந்து இந்த வீடியோவோட ஒரு தெளிவுக்கு வரணும். நான் அண்மையில் இந்த ஜனாதிபதி கேட்டார், எங்க உங்கண்ட ஏரியாவில் தோட்டம் செய்யணும் இந்த அடகு இந்த வீடியோ இது இன்றைக்கு கூட எனக்கு அழைப்புதல் அனுப்பி அனுப்பியிருந்தவ வாங்கோ இது கண்டு நான் போயில. ஏனண்டா இவ்வளவும் சனத்தின் காணி சனம் முழுக்க ரோட்லையும் ஹட்லையும் அதுலையும் இதுலையும் தான் ரோட்டில் முழுக்க இருக்குது. ஆனால் சனத்தின் காணி எடுத்து வச்சுக்கொண்டு சனத்தின காணியை பிடிச்சு வச்சுக்கொண்டு அதை சட்ட ரீதியாக சுவீகரிக்கவும் செய்யாம இன்னும் அது ஒரு ஆமி கேம்பாக சுவீகரிக்கப்பட்டால் வேறு பிரச்சனை. சுவீகரிக்காம அது தொடர்பாக வழக்குகள் நடந்து கொண்டிருக்கு. இது முழுக்க முழுக்க சனத்தின் வீடு, சனத்தின் காணி. இதை நான் சிங்களத்திலே நான் டிரான்ஸ்லேட் பண்ணி கட்டாயம் நான் போடுவேன். சிங்கள மக்களும் இதை பார்க்கத்தான் வேணும். ஏனென்றா இந்த பௌத்த விகாரம் கட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் இது முழுக்க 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 தமிழ் சனம் வாழ்ந்த தமிழ் மக்களுடைய காணி. இப்போ சும்மா நாங்கள் அவர்கிட்ட கேட்குற அன்றைக்கும் பிமல் ரத்நாயக்கிட்ட தெளிவாக பாராளுமன்றத்தில் எத்தனை ஆயிரம் ஏக்கர் பிடிச்சு வச்சிருக்கீங்க, எத்தனை ஆயிரம் ஏக்கர் நீங்கள் விட போறீங்கன்னு கேட்க அதுக்கு பதில் இல்லை. அப்போ ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வந்து பொதுமக்களுக்கு இந்த விடயத்தை கூட எடுத்து கூட போடே போட்டு காட்டவும் மேலாதென்றால் இதுதான் எங்கள்ட தமிழ் மக்களுடைய நிலைமைன்றது சர்வதேசத்துக்கு சொல்லவும் மேலா என்றால் எவ்வளவு பெரிய ஒரு அச்சுறுத்தலுக்குள்ள நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கோம்னு யோசிச்சு பாருங்க. நாங்கள் நினைக்கிறது இல்லை, இந்த சிங்கள பௌத்த பேரினவாதத்தோட நாங்கள் அடிபட்டு தோட்டு போயிட்டால சட்டப்படியாக ஏதாவது வெல்ல வேணும், எங்களுடைய அரசியலால் ஜனநாயகத்தால் ஏதாவது வெல்ல வேணும் தான் நாங்கள் ஆசைப்படுறோம். பாதுகாப்பு படை தலைமையகம் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் ஹெட் குவார்டர்ஸ் போட்டு கிடக்கு, அப்படித்தான் நாங்கள் வாழ்கிறோம். ஆனால் நான் பயணிக்கிற ஒரு ரோட்டில் நான் படம் எடுக்க இயலாதென்றால் அந்த ரோட்டை பேர்ந்து பொதுமக்கள் பாவிக்கிற ரோட்டாக விட்டுருக்கக்கூடிய காரணம் என்ன? ஜனாதிபதி வந்து ஒவ்வொரு முறையும் விட்டு கொண்டு தானே போகிறார் ஒவ்வொரு இதுகளையும். ஸோ அதை விடுறேன் இது விடுறேன் தான் நாங்கள் எங்கள் யாழ்ப்பாணத்தை ஜனம் முழுக்க வாக்கு போடுது. ஜனாதிபதி எல்லாத்தையும் விடுறார் விடுறார் விடுறார். நான் கேட்குற கேள்வி என்னென்றால், நான் வந்து முழுக்க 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 அரசாங்கம் செய்கிற நல்ல வேலைகளுக்கு சப்போர்ட் பண்ணுற ஒரு ஆள். ஆனால் எங்கட நிலைமை இதுதான். இந்த ஓடுறார் அவர். இதே வேற ஒரு தமிழ் சனம் வந்து இதில் வீடியோ எடுத்திருந்தால் எந்த காணியண்டு fifth regiment Sri Lanka army ordnance corps, சரிதானே? பாதையில ஒரு எனக்கு தெரியல சட்டம் வந்து ஆமிக்காரர் ரோட்ல போட் போட இயலாது, பாதையில போறாக்கள் எப்படியா எப்படி இருக்கணுமெண்டு மோட்டார் டிராபிக் ஆர்டினன்ஸ் இருக்கு, எல்லா ஆர்டினன்ஸும் எங்களுக்கு தெரியும். அதை பாதுகாப்பு காரணம்ண்டா இதை பொதுமக்களுடைய பாதை பா பாவனை கண்டு விட்டுருக்க கூடாது இந்த காணிங்க. இது நீங்கள் பொதுமக்கள் பாவனை கண்டு விட்டு போட்டு பத்தாயிரம் ரூல்ஸோட விட்டுட்டு அதுல மேளம் மாலையோட வந்து வேற பாராளுமன்ற உறுப்பினர்கள் கஜேந்திர என்ன பேர் இவருக்கு, இவருக்கு என்ன பேர், பவானந்தரா ஐயா, இவையெல்லாம் வந்து மேளங்களோடையும் அதோடையும் இதோடையும் தெரியணும். நான் வந்து இதுகளுக்கு பயப்பட்டவன் இருந்தா தமிழ் கோயில் ஒரு கோயில் ஒன்று எப்படி இருக்கு, ஆனா உடைக்காம வச்சிருக்காங்களா, அந்த விஷயத்துல சந்தோஷம். இங்கால மறுபடியும் எல்லாம் பௌத்த கோயில்கள் கட்டப்பட்டிருக்கிறது. இது நான் நினைக்கல இதெல்லாம் வாழ்க்கையில இது எல்லாத்தையும் மாத்தலாமண்டு எந்த அரசியலாலையும் இதை உடைச்சு மாத்த போறது இல்லை நாங்கள். ஆனா இதுதான் தமிழற்ற நிலைமை. இந்த இது வந்து தனிய தமிழர் எங்களுடைய காணி, இது ஒன்றும் அரசாங்கத்தின் காணியோ அல்லது வந்து இது ஒருபோதுமே இவேண்ட காணியும் இல்லை, ஆமிக்காரோட காணியும் இல்லை, இது தமிழ் மக்களுடைய காணி. காணி விடுவிப்பு சம்பந்தமா நான் போராடிக்க நான் உங்களை கட்டாயம் சப்போர்ட் பண்ணுவேன். வெறுமனே அரசியலுக்காக இந்த காணி விடுவிப்பை பற்றி கதைக்காம இந்த காணி இந்த பாருங்க, இதுல எங்க ஃபிளைட் எழும்புது என்ன எனக்கு எனக்கு விளங்கையில இந்த இவர் சொல்லினோம் என்னென்றால் முழு இந்த டாக்குமெண்ட்ரியும் நான் எடுத்ததுக்கு காரணம் எனக்கு பாராளுமன்ற தேவைக்காண்டி. பாராளுமன்றத்தில் நாங்கள் நாளை கதைக்கின்ற போது நான் இதை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கலாம். அதுக்காக தான் நான் இதை எடுத்து நான் ஒழிய மற்றபடி எனக்கு இந்த இவங்கண்ட என்ன சாமான் டென்த் ரெஜிமெண்ட் ஸ்ரீலங்கா ஆர்ட்லரி ஆகவே முழு இதுவும் வந்து இங்கே தான் இருக்கு. இது முட்டு முழுதா மாபெரும் பொய். இந்த அனுரகுமார திசாநாயக்க என்கிற இந்த ஒரு பொய்ய பொய் நபர் ஜனாதிபதியா இருந்து கொண்டு செய்கின்ற மிகப்பெரிய இந்த ஆர்மி பேஸ் ஹாஸ்பிட்டல் பலாலி எங்கடாப்பா இது வருது என்ன அடுத்தது army கன் cantonment Palaly, army cantonment Palaly. அப்போ அதில் அவன் சொல்றார் உள்ளுக்குள்ள வந்து படம் எடுக்கலாம், ரோட்ல மக்கள் பா மக்கள்கிட்ட பாவனைக்கு போற ரோட்டை படம் எடுக்கலாம்டா. அப்போ என்ன திறந்து விட்டு நீங்க இதுதான் எங்கட நிலைமை, சரிதானே? இதுதான் எங்கட நிலைமை. ஆனால் இந்த இந்த நிலைமையை வெளியால காட்டுறது தான் பெரிய பிரச்சனை, பெரிய சேலஞ்ச். இந்த இந்த நிலைமை இப்படித்தான், இந்த நிலைமையில தான் எங்களுடைய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றதை வெளியால காட்டுறது தான் சேலஞ்ச். ஜனாதிபதி இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணத்துல பொங்கல் கொண்டாடினாக்களுக்கும் யாழ்ப்பாணத்துல இது கொண்டாடினாக்களுக்கும் வாழ்த்துக்கள், மிகப்பெரிய மனமார்ந்த வாழ்த்துக்கள். யாழ்ப்பாணத்துல கணவர் பொங்கல் கொண்டாடி இருப்பீங்க, யாழ்ப்பாணத்துல ஜனாதிபதியோட போய் செல்ஃபி எடுத்திருப்பீங்க, எல்லாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதுதான் எங்கண்ட நிலைமை. இப்படி ஒரு நிலைமையில தான் வடக்கு மாநிலத்துல இருந்து கொண்டு அதுக்குள்ள ஒரு கிரவுண்டை தருவாங்கன்னு பார்த்தா, பிச்சைக்காரங்கள் பிச்சை போடுவாங்கன்னு பார்த்தா வடக்கு மாநிலத்துக்கு ஒரு கிரவுண்டை அந்த இண்டோர் ஸ்டேடியத்தை எந்தி கொண்டு போட்டாங்க. இந்த முப்ப முப்பது மில்லியனுக்கு வந்து வடக்கு மாநிலத்துல சென்ட்ரல் காலேஜில் ஏதோ செய்ய போறாங்க, பதினேழு மில்லியனுக்கு ஸ்விம்மிங் பூலை கட்ட போறாங்க என்றால் அதையும் கொண்டு போயிட்டாங்க. ஆகவே நான் சில விடயங்களில் தெளிவாக இருக்கிறேன். அடிக்கிற இடத்துல அடிக்கிறதுக்கும், குனிகிற இடத்துல குனிகிறதுக்கும், குற்ற இடத்துல குற்றத்துக்கும் நான் தெளிவாக இருக்கிறேன். இந்த காணிகள் விடயத்துல, வலிவடக்கு காணிகள் விடயத்துல ஜனாதிபதி சொல்லுவாராக இருந்தால் அந்த காணிகள் வந்து ஏர்போர்ட்டுக்கு எடுக்கப்பட வேண்டும் என்று, ஏர்போர்ட்டுக்கு எடுக்கப்படுற காணிகள் அளவை செய்யப்பட்டு பொதுமக்களுடைய காணிகள் அடையாளப்படுத்தப்பட்டு அவையிட்ட காசுகள் கொடுக்கப்பட வேண்டும். காசையும் கொடுக்காம, சரிதானே, மில்லியன் கணக்காக கொடுக்க வேண்டியிருக்கும் ஒவ்வொரு தமிழனுக்கும், காசையும் கொடுக்காம இதையும் கொடுக்காம அவருடைய நிலைமையை பார்த்தீங்கன்னா இதுதான் எங்களுடைய தமிழர்கள் இப்போதும் யாழ்ப்பாணத்தில் வாழ்கின்ற நிலைமை. இந்த உண்மைதான். நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தும் இது எனக்கு சர்வதேச ரீதியில இந்த வீடியோ வந்து தேவைப்படும். ஏனென்றா ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த இருந்தும் எப்படி பொதுமக்களுடைய காணிகளை இவங்க பிடிச்சு வச்சிருக்கிறார்கள்ன்றதை வீடியோ எடுத்து சர்வதேசத்துக்கு தெரிவிக்கிறதுக்கு எனக்கு அதை அனுமதி இல்லைண்டா ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு. அடுத்த முறை பாராளுமன்ற அமர்வில் நீங்க இதை பார்க்கலாம். நீங்க என்றால் யோசிச்சு பாருங்கோ, இந்த ஜனாதிபதிக்காகவும் இந்த இதுக்காகவுமா நீங்க பின்னால முன்னால தெரியுறீங்கன்னு. ஒன்றில் எங்கண்ட இந்த தமிழ் கட்சிகள் வந்து கையிலையும் காலையும் விழுந்து நக்கி ஸ்ரீதரன் போன்றாக்கள் வந்து அரசியலமைப்பு சபையில இருந்து கொண்டு அரசாங்கத்து சார்பாக வாக்கு போட்டு எங்கட சனத்தை அழிப்பாங்க. அல்லது இப்படி ஜனாதிபதியின் காலில் விழுந்து போய் எங்கட மூன்று பேர் இருந்து அழிச்சு கொண்டிருக்காங்க அந்த வடமாகாணத்தை. ரஜீவன் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் பவானந்த ராஜா, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் போன்றாக்கள், இப்படி போன்றாக்கள் மாதிரி நாசம் இருக்க வேண்டிய. இவ சில நேரம் இந்த வீடியோ பார்த்துட்டு யோசிப்பினோம், ஓகே இவனே என்ன இப்படி வீடியோ போட்டுக்கிறான், எங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி எல்லாம் அவன் கதைச்சவன் போன முறை டிசிசி மீட்டிங் அண்டு நல்ல விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணுவேன். ஆனால் அந்த மாதிரி நாதாரி விஷயத்துக்கு நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன். நன்றி, வணக்கம். டாக்டர் அர்ச்சுனா.